Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 6 டிராக்டர் வந்து ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். 6 டிராக்டர் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து மேசி ஃபர்கசனுடைய 241 DI model வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 42 HP வந்து வரும். மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ஹவர்ஸ் 1000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் இந்த மேசி ஃபர்கசன் 241 DI 2021 model. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவுடைய 575 DI XP plus model வண்டி. மஹேந்திராவுடைய பூமிபுத்ரா மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2020 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2021 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ஹவர்ஸ் 2300 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க இந்த மஹேந்திரா 575 DI XP plus Bhoomiputra. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்குற டிராக்டரும் வந்து மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவுடைய யுவோ 575 DI 4 wheel driving வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க இந்த மஹேந்திரா யுவோ 575 DI. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குற டிராக்டர் வந்து இண்டோஃபார்ம் டிராக்டர் தாங்க. இண்டோஃபார்முடைய 3040 DI model வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. HP 45 HP வந்து வரும். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இந்த இண்டோஃபார்ம் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க.
ஐந்தாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தாங்க. டியூட்ஸ் ஃபேரில் 45 HP வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2017 மாடல் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் நாலுமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தாங்க. நியூ ஹாலாண்டில் 3600 மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. கிளச்சு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இந்த வண்டியுடைய மாடல் 2018 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2500 சில்லற மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த நியூ ஹாலாண்டு 3600 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த 6 டிராக்டருமே இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு எந்த டிராக்டர் வந்து தேவைப்படுதோ வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.